என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஆசைகள், எண்ணங்கள் என அனைத்தையும் என்னிடம் தெரிவித்துவிட்டு எப்படி நான் வாழ்வது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, என்னுடைய பிள்ளை எப்படி வாழ வேண்டும் என்பதை நினைத்து நானும் சில கனவுகள் வைத்திருக்கின்றேன். அதன் பொருட்டு நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் என்றோ எழுதிவிட்டேன். அதற்கு தகுந்தபடி காய்களை நான் நகர்த்திக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடத்தும் நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா நீ என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் காரணம் நான். எனவே நீ எதற்காகவும் எந்த நிகழ்வுகளுக்கும் நீ பொறுப்பேற்க வேண்டாம். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் வழங்குவதற்கு நான் தயாராகத்தான் உள்ளேன். ஆனால் அதில் சில நியாயங்கள் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கைக்கு அது உகந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு நீ தகுதியானவளாக இருக்க வேண்டும். உனக்கும் அது தகுதியாக இருக்க வேண்டும். இத்தனை வழிமுறைகளை அலசி ஆராய்ந்த பிறகுதான் உனக்கு தர வேண்டியதை நல்லவற்றை மட்டும் வடிகட்டி உனக்கு நான் தர ஆசைப்படுகின்றேன். அதற்காக நீ விரும்புவதை அனைத்தையும் நான் தராமல் உன்னை அழ வைக்க மாட்டேன். உன்னை ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன். நல்லது கெட்டது என அனைத்தையும் உனக்கு புரிய வைக்க வேண்டியது இந்த தகப்பனின் கடமையல்லவா? உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டியதையும் உனக்கு தக்கவற்றையும் நீ என்னிடம் கேட்கும் பொழுது சற்று தாமதமே ஆனாலும் அதை நான் உனக்கு தந்து விடுவேன். இன்று நான் உன்னோடு இருக்கும் பொழுது நாளை பற்றிய சிந்தனை உனக்கு எதற்கு? நடப்பவை அனைத்தையும் நன்றாகவே நான் உனக்கு நடத்தி தருவேன். இதுவரை கடந்து வந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்திருக்கலாம். ஆனால் இனி வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். இப்பொழுது நடக்கும் பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். நீ எப்பொழுதும் உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள விரும்புகின்றாய். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருந்தால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன்னிடம் இல்லாத ஒன்றை உன்னால் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியாதல்லவா? எனவே மகிழ்ந்திரு, நல்லவற்றை மற்றவர்களுக்கு செய்து கொண்டிரு. இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. ஆனால் நீ மற்றவர்களுக்கு செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நிரந்தரமானவை.
என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் உன்னை தேடி வந்து சேரும். உன்னுடைய எதிர்கால வாழ்விற்கான விருட்சத்தை இன்று நீ விதையாக போடு. நீ எதை விதைக்கின்றாயோ அதையே உன்னுடைய எதிர்காலத்தில் நீ அறுவடை செய்வாய். இனி கவலைப்பட ஒன்றுமில்லை. நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உன்னுடைய கனவு கைகூடும் நேரம் வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நான் உனக்காக நிர்ணயித்து விட்டேன். கையில் இருக்கும் வாய்ப்பை பயமின்றி அதனை பயன்படுத்திக் கொள். உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தை உன்னுடைய விருப்பம் போன்று நான் மாற்றித் தருவேன். ஆனால் அதுவரை உன்னுடைய அப்பாவின் பேச்சை கேட்டு கட்டுப்பாடுடன் நடந்து கொள். எனக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள். நல்லவற்றை மனதில் நினைத்து கொண்டு நல்லவற்றையே செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கமே, நீ என் பிள்ளை. உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை நினைப்பவர்களுக்கு நான் தலைமுறை தலைமுறையாய் நான் துணை செய்வேன். எப்பொழுதும் என் நாமத்தை நினைத்துக் கொண்டிருக்கும் உன்னை இத்தனை குழப்பத்திலிருந்து மீட்க மாட்டேனா என்ன? இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசு. உன் கவனத்தை என் பக்கம் திருப்பு. நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன். உன் உள்ளம் சரியாக வேலை செய்வதில்லை. உன் மனம் சொல்வதை மட்டுமே கேட்கிறதே தவிர அதற்குள்ளும் சிறு நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருவது என்று நீ யோசிக்கவே இல்லை. அது உன் ஆத்மாவிலிருந்து வரும் என்னுடைய வார்த்தைகள். ஆழ் மனதிலிருந்து அனுப்பி வைக்கும் என் நம்பிக்கை அது. அதை நீ நம்ப மறுக்கிறாய். இதை நீ கவனிக்க மறுக்கிறாய். உன் எண்ண அலைகளால் என்னுடைய வார்த்தைகளை நீ மூடி விடுகிறாய். உன்னுடைய மனதின் எண்ண அலைகளால் என்னுடைய வார்த்தைகளை மூடி மறைக்கிறாய். எழுந்து வரும் என் குரலை கேட்காமல் விட்டு விடுகிறாய். நீ துக்கப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றுவது எதுவும் இன்பமல்ல. துன்பம் என்று நீ நினைத்துக் கொண்டிருப்பது நிலையானதும் அல்ல. நீ இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். நீ நினைத்த வாழ்க்கையை நீ நினைத்தபடியே வாழப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கை எல்லா செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாறப்போகிறது. இவை அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி நிச்சயம் நான் செய்வேன். நீ என்னுடைய பரிபூரண அருளையும் ஆசீர்வாதத்தையும் இப்போதே பெற்றுக்கொண்டாய்.
உன்னுடைய வாழ்க்கை இனி பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. உனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தால் எங்கே என் தந்தை என் கஷ்டங்களுக்கு தீர்வளிப்பாரே, அவரை காணவில்லையே என்று என்னை தேடாதே. நான் உன் அருகில்தான் இருப்பேன். உனக்கான தீர்வை நான் நிச்சயமாக யார் மூலமாவது அனுப்பி வைப்பேன். நீ குழப்பத்தில் இருக்கும்போது உனக்கான ஆறுதல் வார்த்தைகளை நான் எப்படியாவது உன் செவிகளில் சேர்ப்பேன். நீ ஒருபோதும் பயப்படாதே. நீ படிக்கும் பிள்ளையாய் இருந்தால் உன்னுடன் நான் தேர்வறைக்கு வந்து நீ படித்த யாவையும் உன் நினைவில் கொண்டு வந்து சேர்த்து தேர்வு எழுத வைப்பேன். நீ நிச்சயம் தேர்ச்சியடைவாய். நான் உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன். நீ செய்யும் வேலையில் உண்மையாக இருந்தால் உனக்கு பதவி உயர்வும் வருமான உயர்வும் அமைத்து தருவேன். உன் உடல் நலத்தில் எந்த ஒரு குறையும் வராது. அப்படியும் ஏதாவது உடல் நலக் குறைபாடு ஏற்பட்டால் நான் என்னுடைய அருளால் அதையும் பரிபூர்ணமாக குணப்படுத்துவேன். உன்னையும் உன் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் மனம் மகிழச் செய்யப் போகிறேன். உன்னுடைய கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிவு பெற செய்யப் போகிறேன். இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நீ உன்னை முழுமையாக என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையை மட்டும் என் மீது வை. உனக்கானதை உன்னிடத்தில் உரிய நேரத்தில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் என்று சொன்னதால் நீ எந்த முயற்சியும் எடுக்காமல் அமைதியாக இருந்து விடாதே. நீ நினைக்கும் காரியத்தில் வெற்றியடைய நீயும் முயற்சி செய்ய வேண்டும். நான் உன்னுடனே எப்போதும் இருப்பேன். பயப்படாதே. நீ நினைத்த காரியத்தில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். உன் கவலைகளை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு என் தங்கமே. உன்னை வெற்றி பெறச் செய்வது என்னுடைய பொறுப்பு. நீ பயமில்லாமல் இரு.